ஹாய் பாருங்க, காக்டெயிலோட ரெண்டு பேபியும் ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் பேபிஸ் எவ்வளோ வளர்ந்துட்டாங்க. நல்லா க்யூட்டாக இருக்காங்க. இவனுக்கு சைடில் ஹேர்லாம் நல்லா வளர ஆரம்பிச்சிருச்சு. ரெக்கை நல்லா வளர்ந்துருக்கு. இவனுக்கு அந்த அளவு வளரல. இவன் வந்து அதான் பிளாக், க்ரே, ஒயிட் எல்லாம் கலவனாக இருக்காங்க. இவன் வந்து எல்லோ, க்ரே, பிளாக், ஒயிட் கொஞ்சம் இருக்குது. ரெண்டு பேரும் கொஞ்சம் நடக்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. ஆனால் இறங்கி நடக்க மாட்டாங்க. Cute baby. Cute baby. Cute baby. Cute baby. தாத்தாட்ட போகிறீங்களாப்பா? குட்டிமா, குட்டிமா, சித்து, சித்து, சித்துக்குட்டி. ரெண்டும்
இந்த மூணு இப்போ பொரிச்சதா?
இப்போ பொரிச்சது ரெண்டு தான் கொண்டு வந்திருக்கேன். இன்னொன்று கொஞ்சம் குட்டியாக இருக்குது, அது உள்ளே இருக்குது. இதுகளுக்கு தான் சாப்பாட்டுக்கு சோளக்கருது. சோளக்கருதை தான் அப்படின்னு சரியாகவே ஊட்டி விட மாட்டேங்குது அவங்க அம்மா. என்னப்பா தாடி வளர்ந்துருக்கு உங்களுக்கு? ஏன்பா தாடியாப்பா இது? Cute baby. இறங்கணுமா?